தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என் வழியாய் நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. நல்லாயனாகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், என் வழியாய் நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரோடு பயணிக்கின்ற பொழுது எங்களுக்கு ஆபத்து இல்லை. நாங்கள் செப வாழ்க்கையோடும் ஆன்மீக வாழ்க்கையோடும் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையோடும் இறை வார்த்தையோடும் எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரோடு தொடருகின்ற பொழுது எங்களுக்கு ஆபத்து இல்லை. கஷ்டங்களும் இல்லை, துன்பங்களும் இல்லை, வேதனைகளும் இல்லை, சோதனைகளும் இல்லை. எனவேதான் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடு நாங்கள் சேர்ந்து பயணிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். ஆழமான நம்பிக்கை கொண்ட வாழ்க்கையோடு, ஆழமான அன்பு நிறைந்த வாழ்க்கையோடு ஆண்டவருடைய வழியை பின்பற்றுகின்றேன், ஆண்டவரோடு செல்லுகின்றேன், ஆண்டவரை பற்றி பிடிக்கின்றேன், அவரோடு அவரிலே நான் நிலை பெற்று வாழுகின்றேன் என்ற அசையாத உறுதியான நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு, நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகின்ற பொழுது எங்களுக்கு எல்லாமே சுகமாகத்தான் இருக்கும். சுமையான சுமைகள் கூட சுகமாகத்தான் இருக்கும். ஆகவே இறை நம்பிக்கையோடு இறைவனை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். இறைவனை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். இறைவன் என்னோடு இருக்கின்றார், நான் இதற்கு அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. இறைவன் என்னை வழிநடத்தி செல்லுகின்றார், எவரும் எனக்கு எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரோடு நான் இருக்கிறேன், ஆண்டவரோடு வாழ்கிறேன், ஆண்டவர் என்னில் வாழ்கிறார், நான் ஆண்டவரில் வாழ்கின்றேன் என்ற உறுதியான நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு, சுபம் நிறைந்த வாழ்க்கையோடு ஆண்டவரோடு நாங்கள் பயணமாகி எங்களுடைய வாழ்க்கையிலே வருகின்ற இன்னல்கள், இடையூறுகள் அனைத்திலும் இருந்து நாங்கள் விடுதலை பெற, கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகளிலிருந்து நாங்கள் விடுதலை பெற உண்மையான நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு ஆண்டவராகிய கிறிஸ்துவாகிய நல்லாயனாகிய கிறிஸ்துவோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய பிள்ளைகளாக நாங்கள் இறைவனோடு சேர்ந்து வழி செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.